என் பேர் குழந்தைவேலு, சமூக ஆர்வலர். திருநடார் கிராமம் வந்து ஊர் உப்பு தண்ணி தான். நிலத்தடி தண்ணீர் தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. நிலத்தடி நல்ல தண்ணீர் கிடையாது. எங்கள் திருநடாரில் நூற்றம்பது கேணி இருக்குது. திருநடார் சின்ன கிராமம் தான். நூற்றம்பது கேணிலேயே பதினஞ்சு அடிக்கு கீழே உப்பு தண்ணி தான் இருக்குது. நல்ல தண்ணி எந்த இடத்துலையும் ஒரே ஒரு கிணறு கூட பிடிக்க முடியாது. கொள்ளிடம் தண்ணி வேலைன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இந்த உப்பு தண்ணியும் குளங்குட்டையில் இருக்க அழுக்கு தண்ணியும் தான் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடியெல்லாம். கொள்ளிடம் தண்ணி ரெண்டாயிரத்தி நாலு வந்துச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கே எல்லாம் தண்ணி பாத சுத்தம் இல்லாத தண்ணி, அழுக்கு தண்ணி, உப்பு தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி நாலில் கொள்ளிடம் தண்ணி வந்து குடிதண்ணீர் பிரச்சனை ஓரளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். அப்படி இந்த இப்போ வந்து சிப்காட்டு கொண்டாடணும்னு சொல்லி அறிமுகம் பண்ணி நாங்களாம் ஆட்சேபனை கொடுத்து விவகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி சிப்காட்டு வந்துச்சுன்னா அவங்க இரநூறு அடிக்கு போர் போட்டு நல்ல தண்ணி எடுத்துட்டாங்கன்னா அந்த கிணத்துல ஒரு கிணத்துல கூட நல்ல தண்ணி உப்பு தண்ணி இருக்கிறதும் இருக்காது. கோடையில் தண்ணி தட்டுப்பாடு பெரும் தட்டுப்பாடும் நிலத்தடி பெருசாக பாதிக்கும். எல்லாத்தோட எங்களுக்கு முக்கியம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பம்பு செட்டு பாசனம் எங்கள் திருநடாரில் இருக்குது. பம்பு செட்டு பாசனம் காவேரி தண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிரச்சனைலாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. கடைமடை தானி கூட்டம் தான் எங்களுக்கு. கடைமடை தானி கூட்டத்துலேருந்து வர்ற தண்ணியை தேக்கி வச்சு தான் இறைக்கிறதா எங்களுக்கு ஸ்கீமு. அப்போ வந்து குருவை சம்பா எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போதைக்கு இந்த காவேரி தண்ணி பிரச்சனை வர்றதுனால தண்ணி வரதில்லை. மழை பெய்கிற போது இந்த சிப்காட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, இதில் இரநூத்தி முப்பத்தோரு ஹெக்டேர் இருக்குது. அதில் பெய்கிற மழை தண்ணி பூரா தேங்கி இந்த பகுதியில் வாய்க்கா, இந்த வாய்க்காலில் தேங்கி தானிக்கோட்டம் வரைக்கும் போய் பள்ளம் போடக்கூடிய எல்லாம் தேங்கிடும். இடையில தகட்டூரில் நொச்சிக்கோட்டம்னு ஒரு ஊர் இருக்குது. இது பஞ்சாயத்து குளத்துக்கும் திருநடாருக்கு இடையில ஒரு அலமேரிக்கு ஒரு பகுதி இருக்குது. இதிலெல்லாம் தேங்கிடும். ஒரு மழை பெஞ்சால் பதினாலு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு தண்ணி எங்களுக்கு பம்பு செட்டு கிடைக்கும். பம்பு செட்டு இந்த பக்கத்தில் இருக்க பம்பு செட்டுக்கு ஆறு பம்பு வச்சுருக்காங்க, மூணு இது ஓடும். இப்போ இந்த சிப்காட் வந்தாச்சுன்னா இந்த ம பம்பு செட்டுக்கு இந்த மழை தண்ணி வராது. ஆயிரம் ஏக்கர் பம்பு செட்டு பாசனம். இந்த ஆயிரம் ஏக்கர் கம்ப்ளீட்டாக விளையாது. ஆயிரம் ஏக்கர் நல்லா விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த சுற்றுப்பகுதியில் நல்லா விளையிற ஊர் எதுனா திருநடார் தான். அதெல்லாம் பக்கத்தில் உள்ள ஊர்கள்லாம் இங்கே வந்து நிலம் வாங்குவாங்க, திருநடாரில் விளைஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில். இந்த பம்பு சிப்காட் வந்துட்டுன்னா ஆயிரம் ஏக்கரும் கம்ப்ளீட்டாக விளையாது. அடுத்தபடியாக திருநடாரில் வந்து முல்லை சாகுபடி ரொம்ப நல்லா எல்லார் வீட்டுக்கு கூட அத்தனை வீட்டில் வச்சுருக்காங்க. இப்போ அரசாங்கம் சொல்லியிருக்கு புதுசாக குறியீடு தரோம் அப்படின்னு. ஆனால் சிப்காட் இருந்துச்சுன்னா அந்த காட்டை அழிச்சிருவாங்க. காட்டை அழித்தா கடை உப்பளத்தில் உள்ள மண்ணு பூரா ஊருக்கு வந்து கம்ப்ளீட்டாக கருகி போடும். முல்லை சா புதுசு குறியீடுங்கிறாங்க, முல்லை ப சாகுபடியே கம்ப்ளீட்டாக அழிஞ்சிரும். அடுத்தது என்னென்னா கால்நடை பெரிய அளவில் எங்கள் ஊரில் கால்நடை அத்தனை பேரும் வச்சுருக்காங்க. விவசாய கூலி தொழிலாளி விவசாயி அத்தனை பேர் கால்நடை வச்சுருக்காங்க. இந்த கால்நடை ஒம்பது மணிக்கு காட்டில் கொண்டு விட்டாங்கன்னா அஞ்சு மணிக்கு தானாக வந்துடும். அது யாரும் சிரமப்படல. காட்டில் அதான் மேயும், இந்த கருவு விதையெல்லாம் சாப்பிடும். குளத்தில் தண்ணி இருக்குது, எட்டு ஒம்பது குளம் இருக்குது காட்டில், அதெல்லாம் குடிச்சிட்டு ஊருக்கு வந்துடும். கால்நடை பெரிய வாழ்வாதாரம் இங்கே உள்ள மக்களுக்கு. இந்த சிப்காட் வந்தால் காட்டை அடிச்சிடும், கால்நடை மேய முடியாது அங்கே. அடுத்தபடியாக அந்த சிப்காட்டில் சிப்காட்டு உத்தேசிக்கப்பட்ட இடம் வந்து கருவைக்காடு. கூலி வேலை செய்கிறவங்க வாழ்வா பொருள் ரீதியாக முடியாதவங்கெல்லாம் எல்லோரும் கேஸ் வச்சு எரிக்க முடியாது. அந்த காட்டில் இருக்க விறகு எடுத்து கொண்டு வந்து தான் எரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த விறகு யாரும் தொட முடியாது சிப்காட் வந்தாச்சுன்னா.
நம்ம தென்னடாரில் வந்து நாலரை கிலோமீட்டர் நீளம், கிழக்கு மேற்காக செவ்வக வடிவத்தில் நாலரை கிலோமீட்டர் நீளம், ஒன்றரை கிலோமீட்டர் அகலம். இந்த நாலரை கிலோமீட்டர் நீளத்துக்கு இணையாக அந்த கா சிப்காட்டு குத்தகைக்கப்பட்ட பகுதி இருக்குது. அதுக்கு இணையாக உப்பளமும் இருக்குது. இந்த காட்டை அழிச்சாச்சுன்னா அந்த உப்பளம் மண் பூரா ஊருக்கு தென்னடார் மட்டும் இல்லை, பஞ்சநதி குளம், தகட்டூர், மருதூர், அந்த தாணிக்கோட்டம் வரைக்கும் போகும் இந்த உப்பளம் மண். அது மாதிரி போய் பாதிப்பு ஏற்பட்டு தான் கருவையை போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு விட்டு அறுபதில் கோயில்சாமியிலேருந்து பிடிஓ இருந்தார். அவர் இருந்தபோது தான் மண்ணை தடுக்கிறது என்ன வழின்னு கேட்டாங்க. இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு, வயசானவங்களாம் கூப்பிட்டு ஆலோசனை இருக்கிற போது ஒருத்தர் சொன்னாங்க, பனங்கோட்டையை போட்டு ப பனை மரம் வளர்ந்துட்டுனா உப்பு மண் வராது, தென்னை மரம் வந்துட்டால் உப்பு மண் வராது, மூங்கி மரம் வந்துட்டால் வராது எல்லாம் சொன்னாங்க. ஆனால் எது பண்ணாலும் தண்ணி ஊற்றி கலந்து பண்ணணும். ஆடு மாடு திங்காத, உப்பு காற்று அடித்தா படும், எல்லாத்தையும் தாங்கிறது கருவை தான். தண்ணி ஊற்ற வேண்டியில்லை, ஆடு மாடு திங்காது, அதுக்கு எந்த சேதமும் இல்லைங்கிறதுனால அதை மட்டும் போட்டு அப்போ வந்து அது ஒரு முனைப்பு இயக்கமாக கொண்டாந்தாங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாம் அடிச்சு கொண்டு வந்து அப்போன்னா அப்போன்னா நூறு நாள் வேலை இருக்குது. அப்போல்லாம் ஆள் கிடையாது, பஞ்சாயத்தில் பணம் கிடையாது. ஊ அந்த பஞ்சாயத்து குளம், இப்போ தகட்டூரில் பிள்ளைகள் எல்லாரும் அடிச்சு கொண்டு வந்து குச்சியால் ஊனி விட்டு கருவை போட்டு கிளப்பி விட்டாங்க. அறுபதுக்கு மேலே கருவை வந்துட்டு, கருவு வந்தது மாதிரி உப்பு மண்ணுடைய தாக்கம் கம்மி. இப்போ கூட நாலு நாளைக்கு முன்னாடி லேசாக ஒரு காற்று அடிச்சு உப்பு மண் கிளம்பிட்டு அன்றைக்கி நைட்டே சூறாவளி மழை அடிச்சனால அமுங்கி போச்சு மண். இல்லைன்னா பெரும் சேதம் வந்திருக்கும். இந்த டெல்லி காற்று மாசுன்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம டிவியில் பார்க்குறோம், அதே அதை விட தீவிரமாக இங்கே ஒரே புகைச்சலாக இருக்கும். இந்த உப்பு மண் நேராக வந்துடும். அந்த காற்றை அடிச்சு தானே உப்பு மண் வந்துடும். எந்த வித செடியும் பிடிக்காது, போய் செடியெல்லாம் கருகி போடும். எல்லாத்த விட என்னென்னா செவத்துல எல்லாம் பட்டுச்சுன்னா செவரு அரித்து கொட்டி போடும், பொரிஞ்சு கொட்டும். அப்படியே மாடி வீடெல்லாம் இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் மாடி வீடு கட்டியிருக்காங்க. அப்போ எல்லாம் கூரை வீடு தான். இப்போ இந்த மாடி வீட்ல எல்லாம் பட்ட அந்த உப்பு மண் பட்டுருந்துச்சுன்னா உடனே எல்லாம் பொரிஞ்சு கொட்டி விடும். அதனால சிப்காட்டுங்களை வேண்டாம். இரநூத்தி முப்பத்தோரு ஏக்கரில் நீங்கள் சிப்காட் கொண்டாடுறாங்கிறீங்க, வந்தால் எங்களுக்கு பாதிப்பு வேண்டாம்னு சொல்கிறோம். எங்கள் ஊர்லேயே ஒரு சிலர் ஆளுங்கட்சியில் ஒரு சிலர் மல்லு கட்டிக்கிட்டு கொண்டாடணும்னு சொல்லி ஃப்ளக்ஸ் எல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க. இது தாசில்தார் என்ன பண்ணார், நாங்கள் ஆட்சி ஆகணும்னு பெரும்பான்மை எல்லோரும் நிறைய பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோம். தாசில்தார் என்ன எழுதியிருக்காருன்னா, பெரும்பான்மையோர் ஆதரிக்கிறாங்க, ஒரு சிலர் தான் எதிர்க்கிறாங்கன்னு எழுதியிருக்காரு. அதை நாங்கள் பார்த்துட்டோம். பார்த்துட்டு ஒரு கண்டனம் கொடுத்து அதுக்கு தாசில்தார் நடவடிக்கை எடுக்கணும், பொய்யான குற்றச்சாட்டு இது, பொய்யான பதிவு, முன்னுக்கு முன்னு முரணாக எழுதியிருக்காரு, விசாரணை பண்ணி தாசில்தார் நடவடிக்கை எடுக்கணும்னு போட்டோம். தாசில்தார் வந்து ரெண்டு மணி தான் ஜாயின் பண்ணி கலெக்டர் தூக்கிட்டார் அவரை, நான் அப்படின்னு தூக்கி அனுப்பிட்டார். இப்போ ரெண்டு தடவை அதை நடத்த வேண்டிய நம்ம அகிலனுக்கு தெரியும், ரெண்டு தடவை நடத்த வேண்டிய குறைதீர் கூட்டம், விவசாயிகள் குறைதீர் நடத்தலை. நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம் நடத்தலை, ரெண்டு திருப்பம் நடத்த வேண்டியது இப்போ நடத்தலை. எங்களோட பிரச்சனை எங்கே தானே சொல்ல முடியும், வேறு எங்கே அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. எல்லாத்த விட என்னென்னா, இப்போ வந்து தென்னடாரில் வந்து இந்த ஆயிரம் ஏக்கர் விளை நிலமும் வீணாக போயிடுது. கால்நடை வளர்க்க முடியலாம், யாரும் இருக்க முடியாது, ஊரை விட்டு போக வேண்டிய நிலைமை தான் வரும். இந்த நிலைமையில் இருந்துக்கிட்டு இருக்குது. அரசு வந்து மூணாம் தேதி அறிவிக்கிறாரு. அதை இந்த இது சட்டப்பூர்வமாக அரசு நடைமுறையில் வந்தது நவம்பர் அக்டோபர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மூணாம் தேதி தமிழக முதல்வர் அறிவிக்கிறார், நாகப்பட்டினத்தில். நாலாந்தேதி நீ கலெக்டர் ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. நாங்கள் வந்து இதில் இதில் இன்னொரு பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை இருக்குது. இந்த சிப்காட்டு உத்தேசிக்கப்பட்டிருக்க இடம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, தடையானை இருக்குது. பன்னெண்டு ஒன்று அறுபத்தி ஏழில் ஜியோ நம்பர் எண்பத்தொன்று படி தடையானை இருக்குது. அந்த தடையானை எதுக்கு போட்டதுன்னு தாசில்தாருக்கு ஆர்டிஐயில் கேட்டிருந்தோம். அவர் இப்போ கொடுத்துருக்காரு, மின்னிறைவு பாசன திட்டத்திற்காக இந்த தடையானை போடப்பட்டதுன்னு இருக்கார். மின்னிறைவு பாசன திட்டம் இந்த த போட்ட இந்த தடையானை போட்டால் தான் சேஃப்டியாக இருக்குங்கிறதுக்கு. இந்த தடையானை போட்டதுக்கு பிறகு இப்போ தடையானை நீக்கி விட்டு அவங்க கொடுக்கணும் சிப்காட்டுக்கு. அதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. தடையானை நீக்கக்கூடாதுன்னு நாங்கள் மனு கொடுத்துட்டோம். எல்லாருக்கும் எல்லாம் கையெழுத்து வாங்கி கிராமத்தில் மக்கள் கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டோம். அந்த நாலாந்தேதி மூணாந்தேதி முதல்ல அறிவிச்சது போது நாலாந்தேதி கவர்னர் கலெக்டர் என்ன போட்டிருக்காரு, நீங்கள் தடையானை தொடரணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க, நீக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி தடையானை தொடரணும்னு போட்டால் அந்த தடையானை சம்மந்தமாக விசாரணை பண்ணி அறிக்கை கொடுக்கணும்னு ஆடியோவுக்கு தபால் போட்டு காப்பீட்டு எங்களுக்கும் போட்டு கலெக்டருக்கு காப்பீடு போடணும், அறிக்கை அனுப்பணும்னு கேட்டிருக்காரு. மூணாந்தேதி அறிவிச்சதுக்கு பிறகு நாலாந்தேதி கையெழுத்து போடுறாரு கலெக்டர். ஆறாந்தேதி எங்களுக்கு தபால் வருது, அந்த தடையானை தொடர்றது சம்மந்தமாக விசாரணை செய்து அறிக்கை அனுப்புவோம்னு. அது எந்த வகையில் முரண்பாடுன்னு தெரியலை. மூணாந்தேதி அறிவிக்கிறாங்க, நாலாந்தேதி கலெக்டர் போட்டிருக்காரு. இந்த சிப்காட்லேயே ஆறு பேர் குடியிருக்கிறாங்க, பட்டியல் நிலத்தில் ஆறு பேர் குடியிருக்காங்க. இந்த ஆறு பேரும் புஞ்சை தெரிச்சில் இருந்தால் நான் உங்களுக்கு நத்தம் பட்டா கொடுக்கணும்னு ஜியோ இருக்குன்ட்டு அவங்க கேட்குறாங்க. அதுவும் அந்த அறிக்கையில் கொடுத்துருக்காரு கலெக்டர், நத்தமனை பட்டா வரணும்னு ஆறு பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு விசாரணை செய்து அறிக்கை அனுப்ப ஆடியோ போட்டிருந்தோம். ஆடியோ வந்து இந்த தடை உத்தரவிலேருந்து விலக்களித்து பட்டா கொடுக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு அறிக்கை அனுப்பியிருக்காரு. கோப்பு நடவடிக்கைகள் இருக்குது அப்படின்னு அதுவும் கொடுத்துருக்காரு. அவங்க ஆறு பேர் அந்த இந்த சிப்காட்டுக்குன்னு உத்தேசிக்கப்பட்ட பகுதியில் குடியிருக்கிறாங்க. எட்டு குளம் பெரிய குளம் இருக்குது இந்த பகுதியில். ஆறு மயானம் எஸ்சிக்கு மூணு மற்றவங்களுக்கு மூணு ஆறு மயானம் கூரையோடு இருக்குது அந்த இடத்துல. இதை தவிர ரெண்டு கோவில் இருக்குது. இந்த சிப்காட்டு உத்தேசிக்கப்பட்ட பகுதியில் இதெல்லாம் இருக்குங்க. இதுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலை. இந்த அளவில் நாங்கள் பெரிய அளவில் மனுவெல்லாம் கொடுத்து உண்ணாவிரதம் வச்சோம். உண்ணாவிரதத்துக்கு பீஸ் மீட்டிங் போட்டு ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் எப்படி முடிவு சொல்கிறோம். நாங்கள் இந்த பதினெட்டோட ஒரு மாதம் முடிய போகுது.
உண்ணாவிரதத்தை நடத்துனீங்களா?
உண்ணாவிரதம் அறிவிப்பு கொடுத்தோம். ஆறு கிராமம் சேர்ந்து தென்னடார், பஞ்சாயத்துக்குளம் கிழக்கு, மேற்கு, நடுச்சேத்தி, தகட்டூர், வாய்மேடு, ஆறு கிராமம் சேர்ந்து ஆறு கிராமத்தில் முன்னாள் ஊராட்சி மன்றத்தெல்லாம் சேர்ந்து நோட்டீஸ் எல்லாம் அடித்து உண்ணாவிரதம் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தாச்சு.
ம்.
பீஸ் மீட்டிங் போட்டாங்க. பீஸ் மீட்டிங் போட்டு நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம் அப்படின்னாரு தாசில்தார். அப்போயும் எங்கள் எங்கள் ஊரில் உள்ளவங்க கேட்டாங்க, நீங்கள் சிப்காட்டில் உள்ளவங்களை கூப்பிடல, ஒன்றும் பேச்சுவார்த்தைனா ரெண்டு பேரும் தானே வரணும், எங்களை மட்டும் கூப்பிட்டு அவங்கள ஏன் கூப்பிடலன்றது தாசில்தார் சொன்னார். அவங்க தரப்புலேருந்து எந்த தகவலும் இல்லை. அறிவிக்க சொன்னாங்க, அறிவித்தோம். நீங்கள் கொடுத்த பதிவு அனுப்பியிருக்கிறோம். அது மூணாந்தேதி முதல்வர் அறிவிச்சு அதெல்லாம் எங்களுக்கு த அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் இல்லை அப்படின்ட்டார்.
இன்னும் ஒரு வருஷம் தான் தேர்தலுக்கு இருக்குது. இது வந்து அரசியலாக மாறும், வாக்காக மாறும்னு நினச்சா தான் அவன் பயப்படுவான், அந்த பின் வாங்குவான். அதனால் அதை தொடர்ச்சியாக நம்ம எடுத்து தான் போகணும். அந்த உண்ணாவிரதம் அந்த மாதிரி போய் இந்த ஊரே இது சார்ந்தா இருக்குது அப்படின்னா தான் அவன் பின் வாங்குவான்.
இப்போ அடுத்து பதினெட்டாம் தேதிக்கு மேலே கூட்டம் போட்டு உண்ணாவிரதம் இருக்கிறதா என்ன செய்கிறதுங்கிறது ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வச்சுடலாமான்னு யோசனை பண்ணிவிடுவோம்.
அதான் ஏன் அந்த அறப்போராட்டமே அறிவிங்க. அதை வந்து அதில் பின் வாங்க மாட்டாங்க. அவங்க ரத்துங்கிற முடிவு வர்ற வரைக்கும் நீங்கள் அதை இது பண்ணுங்க.
ம்
இந்த இந்த மாதிரி போராட்டங்களை வந்து அவங்க நீர்க்க செய்வாங்க. இப்போ இப்போ ரெண்டு மூணு அணியாக பிரித்து விடுறது, அதை உடச்சி விடுறது, இல்லை வழக்கு போடுவேன்னு அச்சுறுத்துறது.
வழக்குக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை இல்லை, அவங்க அரசு தரப்புலேருந்து
இல்லை அவங்க சொல்கிறேன், நம்மளை போராடுறவங்கள சொல்கிறேன், நம்ம மேலே.
ம்
போராடுறவங்களை போராட விடாமல் தடுக்கிறதுக்கு அது போராட்ட குழுவில் ரெண்டு பிரிவாக உருவாக்கி விடுவாங்க.
ம்
வழக்கு வரும் அப்படி இப்படின்னு சொல்லி சில பேரை பயமுறுத்தி பின்வாங்க வைப்பாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம நிற்கணும்.
இதில் ஆளுங்கட்சியிலேயே ஒரு பாதி பேர் இன்னும் போராட்டத்துக்கு, நம்ம போராட்டத்துக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களெல்லாம் இப்போ மிரட்டி விட்டு கொண்டு போயிட்டாங்க, அவங்க விட்டு கொண்டு போயிட்டாங்க.
அதான் அதான்
அதான் சொல்கிறேன், அந்த மாதிரி நடக்கும். எந்த ஒரு மக்கள் போராட்டத்துலேயும் அவங்க முடிஞ்ச அளவு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மக்கள் பிரச்சனை தீர்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. முதல்ல இந்த மக்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க. அந்த பிளவை ஏற்படுத்தி விட்டால் அவங்க காரியம் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ அந்த வேலையை தான் எந்த அரசாக இருந்தாலும் செய்யுது தொடர்ந்து மாறி மாறி.
ம்
அதனால் நம்ம உறுதியாக இருந்து நம்ம அந்த இதில் உங்களுடைய எந்த ஒரு நிலைப்பாட்டுக்கும்
இப்போ என்னென்னா, இப்போ இன்னும் பத்து மாதம் பன்னெண்டு மாதம் தானே தேர்தலுக்கு இருக்குது. இது ஃபைனலாக கொண்டு போனால் இப்போ ஆகஸ்ட் வருதுன்னா ஆகஸ்ட் மாதம் நீங்கள் கருப்பு கொடி ஏற்றுருங்க, வீட்டில் கருப்பு கொடி ஏற்றுருங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருங்க.
ம் இப்போ நமக்கு எப்படின்னா, இப்போ இந்த வீடு இருக்குது, பக்கத்தில் சிப்காட்டு பகுதி வந்துடுது.
கவலைப்படாது.
ஒரு இரநூத்தி முப்பது மீட்டர் தான் சிப்காட்டு பகுதியும் குடியிருப்பு பகுதிக்கும் இடையில இரநூத்தி முப்பது மீட்டர் மட்டும்தான் இருக்குது. அது எப்படி ஒரு கண விதி இருக்கும்ல, சிப்காட்டுக்கும் குடியிருப்பு பகுதிக்கும் எவ்வளோ தூரம் இருக்கும், டிஸ்டன்ஸு நிர்ணயம் இருக்கும்ல, எவ்வளோ இருக்கணும்னு, அது என்னங்கிறது எங்களுக்கு தெரியலை.
ஸ்டெர்லைட்டாலேயே வந்து விதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் வச்சுருக்காங்க. ஸ்டெர்லைட்டாலேயே அப்படி தானே, விதியெல்லாம் வந்து எழுத்துலாம் இருக்குது. காசு கொடுத்தா இதை வேணால் வளைச்சிக்கலாம்.
ம் இல்லை, எங்கள் ஊரில் வந்து காஸ்டிக் சோடா வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் விமானத்தளம் அமைக்கிறது வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒரு மூணு நாலு பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து மண்ணினுடைய தரம், தண்ணியினுடைய நிலை, இதை தவிர உப்பு,
விமான தரைத்தளம் வந்தாலுமே அது நமக்கு கேடான ஒரு விஷயம்.
ஆமாம்மா எல்லாம்.
விளைநிலங்களை வந்து விவசாயிகளை ஒப்புதல் இல்லாமல் எடுக்க மாட்டோங்கிறது திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று.
இதில் வந்து முப்பது இருபது பேர் நிலம் அனுபவத்தில் வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த சிப்காட்டுக்குன்னு சொல்கிற இடத்துல எக்ஸர்வீஸ் மேன் ஒரு ஆறு ஏழு பேர். அப்போ எழுபத்தி ஆறில் குடும்ப கட்டுப்பாடு தீவிர இயக்கமாக கொண்டாடினாங்க. அப்போ கணக்குள்ள போட வேண்டாம் கேட்க விஓ கிடையாது, எண்பத்தி ஒன்றுலாம் விஓ போட்டது. அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஏக்கர் நிலம் கொடுத்து தான் ஆளை பிடிச்சாங்க. அவங்க நிலம் அந்த எக்ஸர்வீஸ் மேன்லாம் வெளியூர்காரவங்க, அவங்க காலப்போக்கில் விற்றுட்டு போயிட்டாங்க. அந்த நிலமெல்லாம் இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு பார்ட்டி அந்த நிலத்தையெல்லாம் அவங்க இவங்க மட்டும் பிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி பிடிக்கணும்னு சொல்லி அந்த நிலத்தை பிடிக்கணும்னு ஒரு தீவிர இயக்கமாக ஒரு பார்ட்டி இளைஞ்சிட்டு இருக்காங்க.
எப்படி இந்த அன்னபூர்ணா சத்திரம் அந்த அந்த ரோடு வரையும் வருமா?
இந்த ரோடு இப்போ இந்த போகும், நீங்கள் வந்தீங்கல்ல அந்த ரோடு அங்கே போகும்.
ஆ இல்லை இல்லை, அந்த அந்த ஏரியா வரையிலும் வருமான்னு.
ஆமாம் ஆமாம்.
ஆ அந்த பக்கத்தில் ஒரு பையன் தமிழ் மணியாக ஒருத்தர் சோடா கம்பெனி வச்சுருக்காங்களா அந்த தெற்கால, அது விட்டு சுடுகாட்டு போகிற வழியில்.
எப்படி? ஆ
இல்லை, அது வந்து அந்த ரோடு நீங்கள் போலீஸ் ரோடு.
இல்லை இல்லை, அந்த இதில் அந்த அன்னபூர்ணா சத்திரம் இருக்கு இல்லையா, அது நடுத்த
நடிச்சத்தி எல்லாம் வரல போகுது.
ஒரு நாலு கிலோமீட்டர் வரலாம் அந்த
அதில் கடைசியாக ஒரு பையன் சோடா கம்பெனியை வச்சுருக்காங்க, தமிழ்மணின்னு அங்கே உள்ள பையன், பஞ்சகுளத்து பையன்.
ம் ம்
முன்னாடி இந்த பழைய இந்த க- கரியாப்பட்டினக்காரர் மில்லு இருந்தில்ல, அதுக்கு வடக்கால இருந்தவங்க இப்போ வந்து அந்த கடைசி அந்த காட்டுக்குள்ளே போய் வீடு கட்டி
ம்
அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் திருடர் வந்து விவசாய பூமி. இந்த விவசாயம் வந்து இந்த இந்த பகுதியில் தேக்கிற தண்ணீரை வச்சு தான் அந்த பம்பு செட் மூலியமாக இந்த விவசாயம் பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு இப்போ சிப்காட் வந்துட்டுனா இந்த விவசாயம் ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலம் பாதிக்கப்படும். ரெண்டாவது குடிநீர் ஆதாரம் போயிடும். சார் சொல்கிறாங்க உப்பு தண்ணி, இந்த உப்பு தண்ணி இடைக்காலத்தில் இப்போ இந்த ஒரு சுனாமி வந்ததுக்கு பிறகு தான் தண்ணியெல்லாம் மாறிச்சு. அதுக்கு முன்னாடி இங்கே பூச்செடி எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நல்லா தண்ணி எல்லாம் விவசாயம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இந்த மழை நீரை தேக்க வச்சு அந்த தண்ணியில தான் விவசாயம் நடக்குது. அதனால அந்த இடத்துல வேணும்னா நமக்கு வந்து அதாவது ஒரு பெரிய ஏரிகள் வெட்டி தேக்கி விவசாயிகளுக்கு ஆதரவாக அதை என்ன பண்ணலாம். சிப்காட் வந்து அது நமக்கு இதாக தான் முடியும், பாதிப்பு தான் முடியும்.
பாதிப்பு தான். இப்போ எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வீட்டுக்கு நாலு மாடு அஞ்சு மாடு, யாருமே கயிறு போட்டு கட்டுறதே கிடையாது. எல்லாமே கொண்ட காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ள வந்து விரட்டி விட்டு வந்துடும். அந்த காட்டுக்குள்ளேயே தான் மேயும். அதே மாதிரி அந்த கரெக்டாக அஞ்சு மணிக்கு நாங்கள் யாரும் ஓட்ட போக தேவையில்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு வந்துடும் மாடு. ஏதோ ஒரு சில சமயங்களில் தான் இந்த காட்டை நம்பி தான் நம்ம ஆடு மாடெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இங்கு உற்பத்தி ஆகிற பால் தான் வேதாரண்யம் வரைக்கும் வருது.
அதே மாதிரி இப்போ இந்த
ஒரு ஐம்பது பர்சன்ட் தேவை வந்து இந்த திருடால உற்பத்தி ஆகிற பால் தான் தீர்க்குது. எல்லார் வீட்லையும் கறவை மாடு இருக்கு. அனைத்து எல்லார் வீட்லையும் கறவை மாடு.
கருவை வந்து நம்ம ஏரியாவில் வந்து உப்பு காற்று தடுக்கிறதுக்கு ஒரு வேலியா இருக்கு, நமக்கு கெடுதலா இல்லை. நம்ம ஏரியாவில் கருவை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு காற்று வந்து எல்லா வீடுகள்லையும் வந்து எல்லா மரங்களும் எல்லா சாவடியுமே வந்து பாதிக்கப்படுது. அதனால கருவை வந்து இந்த ஏரியாவுக்கு பாதுகாப்பா
இந்த ஏரியா பெரிய அரண் அது.
அந்த கருவியை எடுத்துட்டு ஏரி நிலமா அது ஏரியா மாத்திட்டா அந்த உப்பு காற்று வராதுல உங்களுக்கு.
ஏரியா வச்சா கூட உப்பு காற்று வரும். ஏன்னா வே மேலே மரம் இருக்காதுல்ல, கருவை இருக்கிறது தான் பெரிய சேஃப்டி எங்களுக்கு. ம்
மிகப்பெரிய கெடுதலை எதிர்த்து. அதனால
அதான் முந்தா நாள் இந்த மழை பெய்யற பகலில் ராத்திரியில் மழை பெய்யுதில்ல, பகலில் ஒரே புகைச்சல் ஆகிட்டு உப்பு காற்று. நல்ல காலம் ராத்திரியில் மழை பெஞ்சிட்டு இல்லைன்னா அடிச்சிருக்கோம்.
அந்த மண்ணை தானே கொண்டு வந்து
கடலில் உள்ள உப்பளத்தில் உள்ள உப்பு மண் வறண்டு போய் அப்படியே முதிச்சு நிற்கும் மண், காற்று அப்படியே பறந்து வந்துடும் அப்படியே உப்பள மண். ம் வாங்க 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 உட்காருங்க. நாங்கள் மின்னறிவு பாசனத்தில் பயனாளி சங்கம்னு வச்சு தான் எல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே தலைவர் இவங்க தான், அவங்க பொருளாளர் சிவலிங்கம். இந்த மின்னறிவு பாசனத்திட்ட பயனாளிகள் சங்கங்கிறதுல தான் நாங்கள் இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஏன்னா எங்கள் ஊருக்கு மெயின் பம்பு செட்டு தான். பம்பு செட்டு இல்லைன்னா இங்கே குடியிருக்க முடியாது. ஆயிரம் ஏக்கருக்கு நல்ல விலை நெல் இது எல்லாம் பண்ணுது. அதுக்கு தண்ணி கொடுக்குறது மெயின் இது. ஆ காவேரி தண்ணி வர்றதே கிடையாது. இப்போ வந்தாலும் இந்த இடையில இன்ஜின்லாம் போட்டு அரைக்கிறாங்க, அதுக்கு சரியாக போடும். பம்பு செட்டு அரைக்கிற அளவுக்கு வராது.
பகுதிக்கு வர்றது கிடையாது.
ஆமாம். ஆரம்பத்தில் குருவையெல்லாம் போட்டோம். அறுபத்தி ரெண்டில் பம்பு செட்டு ஆரம்பிச்சு கக்கன் வந்து முந்தைய பம்பு செட்டு திறக்க குருவையெல்லாம் போட்டோம். இப்போ எதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு. முட்டத்தில் மழை பெய்யலைன்னா தண்ணி இல்லை. இவங்க தான் வேட்பாளர். போடுங்க போடுங்க, நீங்கள் போடல, நீங்கள் போடுங்க.
சால்வை வந்து எங்களுடைய வழக்கம் அல்ல, கையில் வாங்கி.
நீங்கள் எதிர்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா செய்யுங்க.
ஆனால் நூறு நூறு விழுக்காடு கூட நாங்கள் நிற்போம். அதில் கடைசி வரைக்கும் நிற்போம்.
ஆ சரி,
இல்லை இல்லை ஒரு கண்டன
அதை அதை ரத்து பண்ணுற வரைக்கும் நாங்கள் நிற்போம்.
கரெக்டு.
ஆர்ப்பாட்டம் நம்ம
நம்ம ஆர்ப்பாட்டம் கூட த தாராளமாக செஞ்சுருவோம்.
ம்
இதே இதாக ஆர்ப்பாட்டம் செஞ்சுருவோம். இல்லை நீங்கள் அது வந்து எங்கள் கட்சி சார்பாக பண்ணுறாலும் சரி, இல்லை நீங்கள் பொதுவான தானே நடத்தி நாங்கள் நாங்கள் வரனாலும் வந்துக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
இப்போ நாங்கள் இப்போ உள்ளே நுழைஞ்சிருக்கோம்ல, இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் அதை அதனுடைய தாக்கம் உங்களுக்கு தெரியும் பாருங்க.
<laughs>
தாக்கம் கண்டிப்பாக தெரியும்.
ஒரு நாள் ஒரு தேதியை வச்சு இந்த ஊரில் ஒரு கண்டன.
ம் இப்போ இந்த சொன்னீங்களே, இந்த திரும்ப பதினெட்டாம் தேதி வரையும் நம்ம காத்திருக்க சொல்லி சொல்லியிருக்காங்களே, அது முடிஞ்சோடனே அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம்.
ம் ம்
அவங்கள்ட்ட சரியான இது இல்லை அப்படின்னா கட்ட கட்டமாக போராட்டத்தை நீங்களும் அறிவிங்க.
ம்
உங்கள் கூட இணைஞ்சும் செயல்படும், நாங்கள் தனிச்சும் செயல் எங்கள் கட்சியின் சார்பாகவும் நாங்கள் வந்து முன்னெடுப்போம்.
சரி சரி.